அபி,
வேலு, எப்படி வேலு இருக்கு உனக்கு? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அதான் நான் அவர் கார்ல ஏறி இங்கே வந்துட்டேன்.
என்ன, அவர் கார்ல ஏறி இங்க வந்தியா? இது சங்கர் சாருக்கு தெரியுமா?
இல்லை, தெரியாது. நான் கார்ல பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, அப்படியெல்லாம் நீ வரலாமாமா? வீட்ல அம்மா, சித்தி எல்லாரும் தேடுவாங்க தானே? என்ன பார்க்கவா இவ்வளவு தூரம் வந்த?
இப்போ உனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சா?
ம், நல்லா ஆயிருச்சு பாரு. கையில எல்லாம் சரியாயிருச்சு. என் மேல யாருக்குமே இல்லாத அக்கறை இவளுக்கு மட்டும் ஏன்?
காலில் அடிபட்டுச்சு, அது ஆறிடுச்சா?
எல்லாம் ஆறிடுச்சுடா.
வேலு, அபி எப்படிப்பா இங்க வந்தா?
சார், உங்களுக்கே தெரியாம உங்க கார்ல ஏறி இங்க வந்திருக்கா.